ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே கிருஷ்ணாவுடைய வீடியோ எப்பப்போ வெளியே வருது அப்படின்ற மாதிரி சொன்னவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் வரேன், கண்டிப்பாக மக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு காணொலி. ஆனால் அதில் மூஞ்சி வரல, வாய்ஸ் ஓவர் மட்டும் வந்திருக்கு கிருஷ்ணாவோடது பார்க்க முடியுது. அக்னி தம்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் சிறை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பார்க்காதவங்க அங்கே போய் பாருங்கள். அதில் நமக்கு கிடைத்த இன்புட்டில் அதை பற்றி நம்மளுடைய விமர்சனம் என்ன அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் செய்த அந்த உதவி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்து வாங்கி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ இவர் உள்ளே போன 45 நாளில் நிறைய பேருடைய மானிட்டேஷன் இருக்குல்ல யூடியூப்பில், 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கணும், 1000 சப்ஸ்கிரைபர் எடுக்கணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு சேனல்லேருந்து காசு வரும். அதை கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக பேசிய நிறைய பேர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுத்துகிட்டு 1000 சப்ஸ்கிரைபர் எடுத்துகிட்டு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. இது கிருஷ்ணாவால் தானே முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து இன்னொரு ஒரே ஒரு அப்டேட்டு, ஒரு கொசுறு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னா இந்த உதவி செய்யறதுனால என்ன பலன் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து குக் வித் கோமாளியோடைய கண்டஸ்டன்ஸ் ரிவீல் நாளைக்கு 6 மணிக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யார் வரப்போகிறா அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் எனக்கும் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ டோட்டல் எவ்வளோ டாபிக் வந்து பேச போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சேனலை வீடியோவை மறந்துடாமல். ஓகே, ஸோ எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் அவருடைய சிறை அனுபவம் எப்படி இருந்தது, மக்களை எப்போ சந்திக்க போகிறேன், மக்களுக்கு வந்து என்ன புரிதல் நம்ம வந்து கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்றத இன் டீட்டெயிலாக ஒரு 25 நிமிஷம் ஒரு வீடியோ வந்து பண்ணியிருக்காங்க. அக்னி தம்பி தான் வந்து பேசுகிறாரு. அப்படி பேசும் பொழுது அவருடைய சிறை அனுபவம் எப்படி இருந்தது, உள்ள கடிகாரம் இருக்குது, அது டைம் பார்க்க முடியாது, மேலே ஒரே ஒரு ஓட்டம் தான் இருக்கும், வெளிச்சம் அதுலேருந்து தான் வரும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சாப்பாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நினச்ச மாதிரி கிடையாது, அப்படியே ஒரு தட்டுத்தட்டாக வச்சுருப்பாங்க, அந்த தட்டில் போய் நம்ம சாப்பிட்ணும், நமக்கு டைம் கிடைக்காது, எதுவுமே பேச முடியாது, ஆறுதலாக 2-3 விஷயம் பேசினாலும் அவங்க வந்து என்ன நீ இருக்க போ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்மளை ரிலாக்ஸ் பண்ண விட மாட்டாங்க. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி ஒரு லைஃப் அது. அதெல்லாம் வந்து எதிரி கூட இருக்கக்கூடாது, அது ஒரு நரகம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ அப்போ கிருஷ்ணாவும் கூட நின்று பேசிகிட்டு இருந்தார். அப்போ வந்து ஆமாம் கரெக்டு தான், ஆனால் நம்ம நிறைய அனுபவங்கள் வந்து கிடச்சிது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீடியோ போடாததற்கான காரணமும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தார் அந்த வீடியோவில். இதுதான் அவருடைய முதல் வீடியோ நம்ம சொல்லலாம். என்ன மென்ஷன் பண்ணியிருந்தார் அப்படின்னா, இப்போ தான் நாங்கள் வெளியே வந்திருக்கோம். நாங்கள் வார்த்தை தப்பாக சொல்லி தான் நான் உள்ளே போயிருக்கேன் அப்படிங்கிறப்ப நான் இப்போ வந்தேன் அப்படின்னா அவசர அவசரமாக ஏதாவது வார்த்தை தப்பாக போயிடக்கூடாது, அது ஒரு விஷயம். இன்னொன்று, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் முடிச்சுட்டு வரேன். ஓகேவா? கண்டிப்பாக உங்களை வந்து மீட் பண்ணுவேன், மீட் பண்ணாமல் இல்லை. நான் சிறையில் இருந்த அனுபவம் என்ன, எதெல்லாம் என்னென்ன பண்ணாங்க, என்னை யார் யாரெல்லாம் வச்சு கேம் ப்ளே பண்ணால் எல்லா விஷயமும் நான் வந்து பேச வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட நிறையா அவங்கக்கிட்ட வந்து ஷேர் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாத்தையுமே அவங்ககிட்ட நான் பேசணும். ஆனால் அதற்கான டைம் இப்போ கிடையாது அப்படின்றத பையன் வந்து ஆணித்தரமாக சொல்லிட்டான். ஓகேங்களா? அதாவது நான் இப்போ பேச முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் பேச வேண்டியது நிறையா இருக்குது. முதுகில் குத்துனவங்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டியது நிறையா இருக்குது. ஸோ அதனால் கூடிய விரைவில் அது வந்து இருக்கும். ஆனால் ஜெயில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம்தான். அது வந்து நீ நினைக்கிற மாதிரி கெத்து கெத்து அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஆனால் அதில் சில சந்தோஷங்கள்னால் இப்போ அந்த இது லைஃப்லேயும் நமக்கு கிடைச்ச சின்ன சின்ன விஷயங்கள் அதையும் வந்து இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் நரக வேதனை தான் அப்படின்றத ஒன்லைனாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து பேசியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அக்னி தம்பி வந்த மாதிரி கவிதாஸ் தம்பி நாளைக்கு வருவான்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து நம்ம கிருஷ்ணாவும் வீடியோ வந்து போடுவதற்கு ஒரு 2-3 நாட்கள் கேட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். 2-3 டேஸில் கண்டிப்பாக நான் போடுறேன் அப்படின்ட்டு இருந்தார். ஸோ அதுதான் நம்ம அவசரப்படுத்துகிறேன் அப்படின்ற பேரில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிருஷ்ணா என்ன தப்பு பண்ணுவான் அப்படின்றத கங்கணம் கட்டிகிட்டு இருக்கானுங்க எல்லாம். என்ன தான் பார்ப்போமே, அவனை அடித்து நொறுக்கும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து நம்ம எடுத்து இந்தாடா நான் தான் கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி எடுத்து கொடுக்கக்கூடாது. ஸோ திருப்பியும் அது வந்து பெரிய இஷ்யூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கிருஷ்ணா வந்து பொறுமையாக இருக்கான் அப்படின்றது பார்க்க முடியுது. சரி, எஸ்கே கிருஷ்ணா அவர்களுடைய உதவி அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். வாங்கிட்டு செய்வாப்புல அப்படிங்கிறது அவரே போட்டு செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அவர் 45 நாள் உள்ளே இருக்கும் பொழுது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா புது புது யூடியூப் சேனல்ஸ் நிறைய பேர் வந்து முளைச்சிருப்பாங்க. 2000 சப்ஸ்கிரைபர், 3000 சப்ஸ்கிரைபர் அப்படின்ற மாதிரி. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா கிருஷ்ணாவை பற்றி பேசி டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சும்மா கிருட்டு கிருட்டுன்னு ஏறிடுச்சு. அவங்களுக்கு மானிட்டேஷன் ஆகி ஒருத்தவங்களுக்கு சேலரிலாம் வந்துருச்சு. கிருஷ்ணா வேற போட்டு யூடியூப் ஆரம்பித்தாங்க. போகிறப்ப பேசினாங்க, 30 நாள் சூப்பராக ஓடிச்சு. டக்குன்னு மானிட்டேஷன் அப்ரூவ் ஆகுது. அடுத்து ஒரு மாதத்தில் காசே வந்துருச்சு, வாங்கிட்டாங்க அவங்க, இந்த மாதிரி எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த லெவலுக்கு கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவனோட குடும்பத்தை அவன் மூலமாக அவனை பற்றி பேசி அவங்களுக்கு ஒரு பிரேக் ஈவன் கிடைக்குது பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய விஷயம், சும்மா கிடையாது, சாதாரண விஷயம் கிடையாது. உண்மைக்காக குரல் கொடுக்குறவனும் நல்லா இருக்கிறான், நேர்மையாக இருக்கிறவன், உண்மை பேசுகிறவன், உண்மையாக இருக்கிறவன் மட்டும் நல்லா இல்லை, சரிங்களா? அவன் நல்லா இருக்கான், அவனுக்காக குரல் கொடுக்குறவன் நல்லா இருக்கான் பாருங்க. இப்போ நானும் 2 மாதமாக எஸ்கே கிருஷ்ணாவுடைய கண்டென்ட் தான், வேறு எதுவும் சேனலில் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
நம்பிக்கையாக இருக்குது, உண்மையாக பேசுகிறான் அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்படின்றதுனால எனக்கு வந்து அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ வெயிட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ கிருஷ்ணாவுடைய உதவி அவனுக்கு இப்படி இல்லைனா கூட எப்படியோ ஒரு முறையில் மக்கள் வந்து அவனால் வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாக நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரி, அடுத்து இந்த எஸ்கே கிருஷ்ணா ஏழைகளுக்கு உதவுறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்குதுங்கிறது இன்றைக்கி ஒரு சரியான ஆதாரம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 12த்துன்னு சொல்லுவாங்கள்ல இங்கே, அந்த மாதிரி ஒரு கல்வி முறையில் 2 பெண்கள் வந்து முதலிடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப பணக்கார வீட்டு பெண்கள், ஓகேங்களா? ஆனால் அவங்களுக்கான அந்த ரெக்கக்னேஷன் எல்லாம் பாராட்டு எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. பட் கிருஷ்ணா வந்து சின்ன ஏழை பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கிறதுல அவங்க கொஞ்சம் படிச்சுட்டு வெளியே வரும் பொழுது அவங்க நாளைக்கு ரெக்கக்னைஸ் ஆகும் பொழுது ஓகே, அதாவது பெரியவங்க பணக்காரவங்க அப்படின்றத மட்டும் சாதிக்காமல் ஒரு அடித்தளத்துலேருந்து கீழே வரவங்களும் வந்து சாதிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம், அது ஒரு கிருஷ்ணா இல்லை பல கிருஷ்ணா இருந்தால் தான் உருவாக முடியும், ஓகேங்களா? அதுக்காக நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பாருங்கள். இப்போ கிருஷ்ணா தான் அதை பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. கிருஷ்ணா வந்து ஒரு வழிகாட்டி மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காப்புல அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை கன்டினியூ பண்ணுங்கள், இல்லை எப்படி அதை கொண்டு போகலாம் அப்படின்றத யோசிங்க. ஸோ அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா மட்டும்தான் சின்ன அடித்தள மக்கள்லேருந்து அந்த ஒரு கேட்டகரிக்கு போக முடியும். ப்ளஸ் அவங்களுக்கான அந்த செலிப்ரேஷன் இருக்குது பாருங்கள், ஜெயித்த பிறகு அதுதான் ஹைலைட்டு. ஒருத்தன் எல்லாம் கிடச்சி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது மேட்டரே கிடையாது. ஒன்றுமே இல்லாமல் ஒருத்தன் அடிச்சு பிடிச்சி ஜெயிக்கிறான் பாருங்க, அவனுக்கு உண்டான அந்த சுகம் அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதனால தான் சொல்கிறேன், கிருஷ்ணா போல் பல கிருஷ்ணா உருவாக வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்தும் கூட, ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து குக் வித் கோமாளியோடைய ப்ரொமோஸ் வந்து வந்துருச்சு. புகழ் அண்ட் குறைஷி இருக்கிற மாதிரி. குறைஷி நிறைய பேர் இருக்காங்களா இல்லையாங்கிற டவுட் இருந்துச்சு. குறைஷி இருக்காருப்பா, சரியா? அவங்க 2 பேரும் ஒரு ஃபார்மெட்டில் 2 பேரும் கார்டை வச்சுட்டு அப்படியே கண்டஸ்டன்ட் ரிவீல்ன்றாங்க. அது ஏதோ ஒன்று தூக்கி போட்டுறாங்க. அது பிக் பாஸ்லேருந்து நிறைய பேர் உள்ளே வருவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா குக் வித் கோமாளிலேருந்து பிக் பாஸ் போகிறவங்களும் பிக் பாஸ்லேருந்து குக் வித் கோமாளியில் வர்றவங்களும் ஒரு வாடிக்கையாக தான் இருக்குது. அப்படின்றதுனால நம்ம பெருசாக அதில் வந்து ஐயோ அப்படி வருவாங்களா இவங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. வரட்டும். ஆனால் இந்த வட்டம் ஷோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறாங்க அப்படின்றது மட்டும் ஒரு ஃபீல் நமக்கு வந்து கொடுக்குது. அது எப்படி பண்ண போகிறாங்க, என்ன மாதிரி பேட்டர்னில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும், சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரியா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.